கார் பந்தயங்களில் கலந்து கொண்டு வரும் அஜித்திற்கு Mankatha ரீரிலீஸ் குறித்தும் ரீரிலீஸுக்கு கிடைக்கும் வரவேற்பு குறித்து அஜித்திற்கு தெரிந்திருக்குமா என தெரிந்து கொள்ள அவரது ரசிகர்கள் ஆவலாக இருக்கின்றனர். அஜித் குமாரின் ஐம்பதாவது திரைப்படமான Mankatha நேற்று முன்தினம் ரீரிலீஸானது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் எதுவுமின்றி வெளியானது இப்படம். திரையிடப்பட்ட முதல் ஷோவிலேயே எப்படிப்பட்ட வெற்றிப்படமாக அமையும் என தெரிந்துவிட்டது. அதுவரை தமிழ் சினிமாவில் வெளியான வேறெந்த படங்களின் சாயலும் இல்லாமல் முற்றிலும் புதுமையான ஒரு முயற்சியாக Mankatha வெளியானது. படத்தில் ஹீரோ என யாருமே இல்லாமல் முழுக்க முழுக்க அஜித்தை வில்லனாக காட்டி அசத்தியிருப்பார் வெங்கட் பிரபு. அஜித்தின் ஐம்பதாவது படத்தில் அவரை வில்லனாக காட்ட நினைத்ததே மிகப்பெரிய ரிஸ்க் எனலாம். ஒருவேளை அது ஒர்க் அவுட் ஆகாமல் போயிருந்தால் வெங்கட் பிரபு கடுமையான விமர்சனங்களுக்கு ஆளாகியிருப்பார். ஆனால் அந்த ரிஸ்கிற்கு ஏற்ற பலனாக Mankatha மாபெரும் வெற்றிப்படமாக அமைந்தது. ஒரிஜினல் ரிலீஸின் போது இருந்த அதே வரவேற்பு தற்போது ரீரிலீஸுக்கு அதே வரவேற்பு இருந்து வருகின்றது. அஜித் ரசிகர்கள் தங்கள் நாயகனின் புது படம் வெளியாகியிருப்பது போல Mankatha ரீரிலீஸை கொண்டாடி வருகின்றனர். கடந்த இரண்டு நாட்களில் Mankatha ரீரிலீஸ் மிகப்பெரிய வசூலை ஈட்டி வருகின்றது. ரீரிலீஸிலேயே அதிக வசூலை பெற்ற படங்களில் ஒன்றாக Mankatha இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் ஒருபக்கம் அஜித் ரசிகர்கள் Mankatha ரீரிலீஸை கொண்டாடி வரும் நிலையில் மறுபக்கம் அஜித் கார் பந்தயங்களில் கலந்து கொண்டு வருகின்றார். இந்த சமயத்தில் வெளிநாடுகளில் கார் பந்தயங்களில் கலந்து கொண்டு வரும் அஜித்திற்கு Mankatha ரீரிலீஸ் குறித்து தெரிந்திருக்குமா? ரீரிலீஸுக்கு கிடைக்கும் வரவேற்பு குறித்து அஜித்திற்கு தெரிந்திருக்குமா என தெரிந்து கொள்ள அவரது ரசிகர்கள் ஆவலாக இருக்கின்றனர். இதுகுறித்து சோஷியல் மீடியாவில் ஒரு சில மீம்ஸ் கூட வைரலாகிக் கொண்டு வருகின்றது. இந்நிலையில் Mankatha ரீரிலீஸானது அஜித்திற்கு தெரியும் என்றும் அதற்கு கிடைக்கும் வரவேற்பு அவருக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கும் என்றே தெரிகின்றது. ஆனால் Mankatha ரீரிலீஸ் குறித்து அஜித் உண்மையிலேயே என்ன நினைக்கின்றார் என்பது அவருக்கு நெருக்கமானவர்கள் சொன்னால் மட்டுமேதான் தெரிய வரும். அஜித்தின் மேனேஜராக சுரேஷ் சந்திரா கண்டிப்பாக அவரிடம் Mankatha ரீரிலீஸ் குறித்தும் அதற்கு கிடைத்து வரும் வரவேற்பு குறித்தும் சொல்லியிருப்பார். கண்டிப்பாக அஜித் Mankatha ரீரிலீஸ் கொண்டாடப்படுவதால் சந்தோஷப்பட்டு இருப்பார் என்று தான் நம்பப்படுகின்றது. இந்நிலையில் அஜித் அடுத்த மாதம் ஏ கே அறுபத்து நான்கு படப்பிடிப்பில் இணையவுள்ளார். ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கவிருக்கும் ஏ கே அறுபத்து நான்கு திரைப்படத்தின் படப்பிடிப்பு பிப்ரவரி மாதம் துவங்கும் என்றும் அதற்குள் இப்படத்தின் அதிகாரபூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் ஏ கே அறுபத்து நான்கு திரைப்படம் இந்தாண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டே வெளியாக வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவது குறிப்பிடத்தக்கது.